வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். அமலாக்கத்துறைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பாஜக தலைவர்களே அது பயங்கரமா கடுப்பேத்தலாம். அமலாக்கத்துறை ஒரு நியாயமான நேர்மையான அமைப்பு, அது அரசால எந்த இடத்துலையும் பயன்படுத்தவே படவில்லை, அது தன்னந்தனியாக இண்டிபெண்டா செயல்பட்டு இருக்கு. அமலாக்கத்துறை மீது நீங்க தான் வெற்று கற்பிதங்களை முன்வைக்கிறீங்கன்னு பாஜக தலைவர்கள் கொந்தளிக்கலாம், அண்ணாமலை கொந்தளிக்கலாம், சுமன் சி ராமன் கொந்தளிக்கலாம், ரங்கராஜ் பாண்டே கொந்தளிக்கலாம். ஆனா நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர், பாசிசத்தை எதிர்த்து கொண்டிருக்கிற, பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கிற ஒரு இடதுசாரி தத்துவம் கொண்ட, இப்படியாக தன்னை ப்ரொஜெக்ட் செய்து கொள்ளக்கூடிய savukku shankar ஏன் பதறாருன்னு நமக்கு தெரியல. அதுவும் எப்படி பதறாரு, எந்த அளவுக்கு துடிக்கிறார் அப்படின்னா, எதிரில் இருக்கிற நபர்கள்லாம் அப்படி கடிச்சு கொதற மாதிரி அவ்வளவு வேகத்துல அவர் வந்து இருக்காரு. ஏன்னா அவருடைய ஆடியோ வேற ஒண்ணு சிக்கிக்கிச்சு. இடிக்கு ஆதரவாக எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா எவ்வளவு திமிரா வந்து இந்த எதிர்முனையில இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கிட்ட அவர் பேசுற ஆடியோவும் கசிந்திருக்கு. ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல இருக்காரு. எப்படி கடந்த முறை ஜி ஸ்கொயர்ல மன்னிப்பு கேட்டது, ஜி ஸ்கொயர் விவகாரம் தொடர்பாக நான் இனிமே பேச மாட்டேன், ஏற்கனவே பேசின விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கோர்றேன்ற அந்த அஃபிடவிட் லீக் ஆனோடனே ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மோடுக்கு போய் என்னென்னமோ பயங்கரமா உருட்டினாரு. எல்மையிலும் செம்மை, நான் வந்து யாருக்காக வேலை பார்க்குறேன், அதுவும் அந்த சின்ன பையனுக்காக, திண்டுக்கல் ரீட்டாவோட டான்ஸ் யாருக்காக நம்ம வந்து கொண்டு வரோம், அந்த சின்ன பையனுக்காக, அந்த தாத்தாவுக்காக சிவகார்த்திகேயன் பேசுவார். அந்த மாதிரி இவர் உருட்டி இருப்பாரு. நான் வந்து ஒரு லோட்மேனுக்காக நான் பேசுறேன், ரோட்ல உட்கார்ந்து இருக்கிற பூ வியாபாரிக்காக நான் வந்து பேசுறேன், ஒரு டெலிவரி பாய்க்காக நான் பேசுறேன், இங்க இருக்கக்கூடிய சாமானிய உழைக்கும் மக்களுக்காக நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன், அதனால நான் நிம்மதியா தூங்குறேன்லாம் தெரிவிச்சிருப்பாரு. இவர் உழைக்கும் மக்களுக்காக குரல் கொடுக்குற லட்சணம் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டே தான் இருக்கோம். குரலற்ற மக்களுக்காக எப்படி குரல் கொடுக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு மாஸ்டர் கிளாஸை நம்ம savukku shankar அவர்கள் கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு முக்கியமான பேசு பொருளாக இந்த விவகாரம் மாறி இருக்கு. ஒரு லேண்ட் கிராபிங் கேஸ், ஒரு சின்ன லேண்ட் டிஸ்பியூட்டு, ஒரு சாதாரணமான ஒரு எளிய விவசாயிகள், அரசுகிட்ட இருந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இரண்டு விவசாயிகள், ரொம்ப அதாவது அவங்கள்ட்ட ஒரு வாக்கிங் ஸ்டிக் கூட கிடையாது. ஒரு ஊர்ல கிராமத்துல எப்படி ஒரு குச்சி ஏதாவது ஒரு குச்சை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு குச்சை வச்சுட்டு இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள். இந்த நபர்களினுடைய ஒரு ஆறரை ஏக்கர் நிலம், அந்த நிலம் வந்து ஒரு டிஸ்பியூட்டுக்குள்ளாவது. எப்படி யூஸ்வலா ஒரு லேண்ட் டிஸ்பியூட் கேஸ் எப்படி நடக்கும், எப்படி ஒரு நிலத்தை வந்து அபகரிப்பாங்க அப்படின்னா, சுத்தி இருக்கிற எல்லா நிலத்தையும் வாங்கிடுவாங்க. கடைசியா அந்த இடத்துல யாராவது ஒரு துண்டு நிலத்தை இல்ல கொஞ்சம் நிலத்தை வச்சிருப்பாங்க, அது மட்டும் கைக்கு வராம இருக்கும். அப்படிதான் அந்த நிலத்தை வந்து அப்படியே ஆட்டை போடுவாங்க. அப்படியே சுத்தி வந்துட்டு அப்படியே அந்த நிலத்தையும் வந்து ஆட்டை போடுவாங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் இவர் இவங்களுடைய நிலத்தை பறிக்க பாக்குறாங்க. இது தொடர்பான டீட்டெயில்டான இன்டர்வியூஸை karikalan வந்து நேர்லயே போய் எடுத்திருக்காரு. இது தொடர்பாக நம்மளே பல இடத்துல கூட பேசியிருக்கிறோம். அந்த நிலத்தை அபகரிப்பதற்காக ஒரு பாஜகவினுடைய பிரமுகர், பாஜகவினுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரமுகர் வந்து முயற்சிக்கிறாரு. அதற்கு இடி பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்றதா இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அந்த புள்ளியில தான் இந்த விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்தியா முழுக்க இடியை எதிர்த்து கேள்வி கேட்கிற நபர்கள் முன்வைக்கக்கூடிய முக்கியமான சார்ஜ் அப்படின்றது, அது ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலா இருந்தாலும் சரி, மம்தா பானர்ஜியா இருந்தாலும் சரி, இப்படி எதிர்கட்சிகளாக இன்னைக்கு பாஜக கூட இல்லாத எல்லா நபர்கள் மீதும் இடி பாய்கிறது, அமலாக்கத்துறை பாய்கிறது. அமலாக்கத்துறையினுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்படாத எதிர்கட்சிகளே இல்லை என்ற அளவுல தான் இன்னைக்கு இந்தியால அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டுட்டு வருது. இது வந்து நேரடியாக பாஜக அரசு மீது உள்ள குற்றச்சாட்டு. இதுவரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான ரைட்ஸை இடி தொடர்ச்சியாக நடத்திட்டே இருக்காங்க. முன்னாடிலாம் வந்து இது வந்து ஒரு தலைப்பு செய்தியாக ஒரு ஹாட் நியூஸா இருக்கும் இடியுடைய ரைட்லாம் நடக்கணும். இப்ப அப்பெல்லாம் கிடையாது. தினந்தோறும் அது நடந்துட்டே இருக்கு. அவங்க மேல ரைடு, இவங்க மேல ரைடு, ஊர்ல இருந்து வர மாதிரி டெய்லி வந்து இடி இங்க ரைட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதன் மேல வைக்கிற சார்ஜ் அப்படின்றது எவ்வளவு நியாயமானது அப்படின்றத நம்ம இந்த புள்ளில இருந்து புரிஞ்சுக்க முடியும். பாஜகவினுடைய ஏதாவது தலைவர்கள் வீட்டுக்கு போதா, பாஜக இருக்கக்கூடிய யார் வீட்டையும் இடி வந்து தட்ட மாட்டேங்குது. இல்ல எதிர்முக முனையில இருக்கும் பொழுது இடியுடைய ரைட் போகுது. அவங்களே பாஜகவுக்கு வந்துட்டாங்கன்னா உடனடியாக அவங்க உத்தமராக புனிதராக மாறிட்டாங்க. தெள்ள தெளிவாக இதுல இருந்து தெரிகிறது, ஆஹ் இடியினுடைய கேஸ் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்வது அப்படின்றது ஊழல் ஒழிப்பதற்காகவா? நீ எதுவும் தப்பு பண்ணலன்னா ஏன் நீ வந்து இடியை பார்த்து பயப்படுற? நீ வந்து இடியுடைய ரைடுக்கு நீ வந்து ஒத்துழைக்க வேண்டியதானே, ஏன் நீங்க ஏன் பயப்பட்டுருக்கீங்க? நீங்க தவறு செஞ்சிருக்கீங்க, ஊழல் செஞ்சிருக்கீங்க, அதனால பயப்படுறீங்கன்னு ஒரு மெகா உருட்டா உருட்டுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இடியினுடைய நோக்கம் அப்படின்றது லஞ்சத்தை ஒழிப்பதோ பொருளாதார ரீதியாக ஒரு சமன்பாட்டை உருவாக்குவதற்காக இடி செயல்படுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. அது திட்டமிட்டு பழிவாங்குவதற்காக ஒரு பொலிட்டிக்கல் வெண்டட்டாவா தான் இடியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. வேற என்ன விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப சமீபமாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு வழக்கு வந்துச்சு. அங்கித் திவாரி அப்படிங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி ஒரு மருத்துவர்கிட்ட லஞ்சம் கேட்கிறாரு, அவர்கிட்ட எந்த ஒரு பணத்தை கேட்கிறார், ஐம்பது லட்சம் ரூபாய் கிட்ட பணம் கேட்கிறான்னு சொல்லி அவரை கையங்கலமாக பிடிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. அங்கித் திவாரியை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அதற்கப்புறம் என்ன செய்ய முடிஞ்சது தமிழ்நாடு அரசால அப்படின்னு பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. இடியை எதிர்ப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு. அதாவது ஒரு சாதாரண அங்கித் திவாரி அப்படிங்கிற ஒரு அதிகாரியை கைது செய்வதற்கு தமிழ்நாடு போலீஸ், டிவிஏசி, தமிழ்நாடு அரசு இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதை மறைப்பதற்காக, அதை ஸ்டாப் பண்றதுக்கு அங்கித் திவாரியை ப்ரொடெக்ட் பண்ண இடி எந்த அளவுக்கு போகுது, இடியினுடைய பவர்ஸ் வந்து எவ்வளவு உச்சபட்சமாக இருக்கு, ஒன்றிய அரசினுடைய சப்போர்ட்ல இடி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ டைரக்டா ஒரு அரசினாலேயே இடி எதிர்கொள்ள முடியாத அளவுலதான் இன்னைக்கு நிலைமை அப்படின்றது இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒரு விவசாயிகள் மீது இடி வந்து அவருக்கு சம்மன் அனுப்புறாங்க, அதுவும் ஜாதி பேரை போட்டு அனுப்புறாங்கன்னா என்ன நோக்கம், இதனால பண்ணும் பண்றாங்க இப்படி அப்படின்னு இதெல்லாம் விசாரிக்கும் பொழுது இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே அம்பலமாகுது. இந்த விவகாரம் நடக்கும் பொழுது பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய நபர், மக்களுக்காக பேசக்கூடிய நபர், பாஜக எதிர்க்கக்கூடிய நபர், அவர் வலதுசாரி எல்லாம் கிடையாது, திமுக மட்டும் தான் எதிர்க்கிறாரு, அவர்கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் இதற்கு வந்து என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த வழக்கறிஞர் பிரவீனாட்ட பேசுற ஆடியோ. அதுல வந்து அப்படியே அவ்வளவு திமிரு, தெனாவட்டு, அப்படியே மிரட்டல், உருட்டல். அதுக்கப்புறம் கிளாஸ்லாம் வேற எடுக்கிறாரு, எப்படி ஒரு ஜேர்னலிசம் இருக்கணும், எப்படி ஒரு ஜேர்னலிசத்தை சொல்லணும், எப்படி ஒரு நியூஸை வந்து கேரி பண்ணணும், அப்படி இப்படின்னு அப்படியே எதிர்முகாமல் இருக்கிற நபர்கள் எல்லாத்தையும் கடித்து குதறுகிற வேலையை வந்து இன்னைக்கு savukku shankar அவர்கள் தொடங்கியிருக்காங்க. இடி இவ்வளவு வசமாக சிக்கியிருக்கு. அங்கித் திவாரி கேஸையும் எடுத்துக்கலாம், இந்த கேஸையும் எடுத்துக்கலாம். இதுலலாம் வந்து அவருடைய நிலைப்பாடு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இடிக்கு ஆதரவாக ஒரு பாஜக, ஒரு கல்யாணராமன், இல்ல பத்திரிகை ரங்கராஜ் பாண்டே, இல்ல சுமந்த் சி ராமன், இன்னும் அண்ணாமலை, இப்படி நம்ம பல பேரை எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் என்ன நிலைப்பாடை எடுத்து பேசுவாங்களோ அந்த நிலைப்பாடை தான் எடுத்து பேசுவாங்க. அதையும் தாண்டி அதை முட்டுக் கொடுப்பதற்காக எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போறதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அண்ட் வந்து இந்த விவகாரத்தை அவர் அணுகிற விதம் வந்து அவ்வளவு கேவலமா, ரொம்ப மட்டமா, மனிதர்களை எப்படி இவ்வளவு மலிவா பார்க்க முடியுது? அவர் வந்து இன்னைக்கு பெரிய தான் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், விசில் ப்ளோவர், அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிறோம், நாங்க வந்து பயங்கரமான நபர் அப்படின்லாம் தன்னை பேசிக்கிறார். முதல்ல ஒரு மனிதனாக இருப்பதற்கெல்லாம் ஒரு பேசிக்கான ஒரு எம்பதி கூட இல்லாம இவங்களாம் எப்படி ஒரு மனிதனாக முதல்ல இருக்காங்கன்ற கேள்வி தான் நம்ம முன்வைக்கிறோம். நீங்க வந்து ஒரு பெரிய ஜேர்னலிஸ்டா இருங்க, விசில் ப்ளோவா இருங்க, எதா வேணா இருந்துட்டு போங்க, ஆனா ஒரு அடிப்படை மனிதர் மீது ஒரு எந்த இரக்கமுமே இல்லாம என்னுடைய வேலைக்காக என்னுடைய அஜெண்டாவுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு வந்து ஒரு வேலை நடக்கணும், நான் வந்து ஒருத்தரை காலி பண்ணணும், அதற்கு எதிர இருக்க நபர்களை எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா நான் போய் துன்புறுத்துவேன், அவர்களை இழிவுபடுத்துவேன் அப்படின்ற அந்த போக்கை வந்து நம்மளால நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னைக்கு வந்து அந்த இரண்டு விவசாயிகளும் வந்து ஒரு காட்டெருமை வந்து அடிச்சிட்டாங்க, அவங்க மேல வந்து வழக்கு போடப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் தான் அவங்க விடுதலை ஆயிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இடி வந்து சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க, எல்லாம் போய் இப்போ பேசிட்டு வந்துட்டாங்க. இப்ப எதுக்கு இந்த நியூஸ் நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அதாவது ஆறு மாசம் ஆயிடுச்சாம், ஆறு மாசம் ஆனா இந்த நியூஸ்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க மேல வந்து ஒரு காட்டெருமையை வந்து அடிச்சிட்டாங்கன்ற கேஸ் இருக்கான். அதனால வந்து இந்த விவசாயிகள் வந்து எதிரான ஒரு நபர்களும் சாதாரண மனிதர்கள் கிடையாது. காட்டெருமையெல்லாம் ஏதோ பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு சாதாரண நபரெல்லாம் இருக்க மாட்டாங்களா, பெரிய இன்ஃபுளுன்ஸான நபர்லாம். அந்த தாத்தாவோட போட்டோலாம் நீங்களே கூட பாருங்க. அந்த ரெண்டு பேர் வந்து எவ்வளவு பெரிய மோசமான நபர்களாக இருக்கக்கூடும்னு savukku shankar வந்து ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறார். இது வந்து அப்படியே இன்னொரு சினாரியோல வந்து நம்ம பொருத்தி பார்க்கலாம். ஒரு தனியார் பள்ளியில ஒரு தனியார் மேனேஜ்மெண்ட் ஒரு ஏரியால கள்ளக்குறிச்சியில நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பள்ளி, அந்த பள்ளியில ஒரு மாணவி இறந்து போயிட்டாங்க. அதற்கான நியாயம் அப்படின்றது கிடைக்கல. அந்த அம்மாவுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், ஒரு பொண்ணு செத்து போயிருக்கு, அந்த பொண்ணுக்கான நீதி கிடைக்கணும்னு பேசும்பொழுது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு லவ் இருந்துச்சு. அது வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் பொண்ணு. அதை வந்து அவங்க அம்மா வந்து தொடர்ச்சியா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த அம்மாவே ஒரு மோசமான அம்மான்னு சொல்லி ஒரு கேரக்டர் அசாசினேஷனை savukku shankar வந்து தொடங்கினாரு. தொடங்கி அப்படியே வந்து அந்த அந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல, அந்த கள்ளக்குறிச்சி கேஸ்ல அந்த அம்மாவுக்கு எதிராக அவ்வளவு வன்மத்தை பர்சனலா தனிப்பட்ட ரீதியில அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய மலினப்படுத்தக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக அவர் செஞ்சாரு. இப்ப ஈடிக்கு எப்படி முட்டு கொடுக்குறாரு அதே மாதிரிதான் அந்த ஸ்கூல் வந்து பாவங்க, அவரே வந்து ஒரு கழுத்தரையும் கடன் வச்சிருக்காரு. அவரு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர் வந்து பொம்பளை விஷயத்துல வந்து அப்படி இப்படி இருப்பாரு, பட் ஸ்கூல் பொண்ணு எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் வச்சுக்க மாட்டாரு அப்படின்னு இது வந்து ஒரு முட்டு, இப்படி ஒரு கேவலமான ஒரு முட்டை வந்து கொடுத்திருப்பாரு. அதே மாதிரிதான் இந்த விஷயத்துல அந்த வழக்கறிஞர்கிட்ட போன் பேசும்போது கூட தாமோ அன்பரசனை உள்ள எடுத்திருப்பாரு. தாமோ அன்பரசன் ஒரு பினாமி பேர்ல ஒரு லேண்ட் வாங்கி வச்சிருக்காரு. அதற்கு இந்த ரெண்டு பேர் வந்து துணையா இருக்காங்க. அப்போ இப்போ வந்து ed summon அனுப்பிச்சிருந்தா இதுக்கான ஒரு சினாரியோக்கான வாய்ப்பு இருந்தா அப்படி இப்படின்னு வந்து அவர் பயங்கரமா விட்டுருப்பாரு. நம்ம என்ன சொல்றோம், தாமோ அன்பரசன் பினாமி பேர்ல லேண்ட் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னா இடி வேணா வந்து புடிச்சிட்டு போட்டும், தூக்கிட்டு போட்டும். அந்த இரண்டு விவசாயிகளுக்கு பேசுறதுக்காக யார் இருக்கா? நீ தாமோ அன்பரசனாக பேசுறதுக்கு யாராவது இருப்பாங்க, ஈடிக்காக பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, ஒன்றிய அரசு இருக்கு. உங்களுக்கு என்ன வேலை? இந்தியாவினுடைய அரசியலை தீர்மானித்த முக்கியமான கட்சிகளே இன்னைக்கு அமலாக்கத்துறையினுடைய தாக்குதலை நேரடியாக சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்களாலே அதை எதிர்கொள்ள முடியல. அப்போ யாரோ ஒரு ரெண்டு பேரு அவங்களால இது கண்டிப்பாக இதெல்லாம் எதிர்கொள்ளவே முடியாது, அவங்களால நிச்சயமாக இதை ஃபேஸே பண்ண முடியாதுன்ற இடத்துல இருந்துதான் இன்னைக்கு அவங்களுக்கான ஆதரவு எல்லாமே வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த நபர்களை தனிப்பட்ட ரீதியில அவர்கள் வந்து காட்டெருமை வந்து அடிச்சிருக்காங்க, அவங்க மேல வந்து வழக்கு இருக்கு, ஆல்ரெடி அவங்க மேல வந்து கேஸ் இருக்கு, இவங்கெல்லாம் வந்து ஒரு நியாயமான மனிதரே கிடையாது. அதாவது இப்படி வந்து ஒருத்தனை பர்சனலா தனிப்பட்ட ரீதியில அவர் மீது ஒரு தாக்குதலை நடத்திட்டோம், அவங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டா அவங்களுக்கான கிரெடிபிலிட்டி வந்து குறைஞ்சிரும், ஆதரவை குறைச்சிடலாம், ஆதரவை வந்து நம்ம கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு மலினமா ஒரு சீப்பான டாக்டிக்ஸ், அதாவது ஒரு எளிய மனிதர்கள் மீது, அதாவது இவர் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஜி ஸ்கொயர் கேஸ் அப்போ நான் வந்து எளிய மனிதருக்காக வேலை பார்க்கிறேன். அவர் ரெண்டு பேர் எளிய மனிதர் தான். யார் பக்கம் நிக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி வழக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மேனேஜ்மெண்ட்டுக்காக பேசுறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஸ்கூல் நடத்துறாங்க அப்படின்னா சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அவங்களால யாரை வேணா போய் ரீச் பண்ண முடியும். அவங்களால வந்து நிச்சயமாக யாரை வேணா தங்களுடைய வழி கொண்டு வந்து தங்களுக்கு ஆதரவாக பேச வைப்பதற்கு அவங்களால எல்லா வாய்ப்புமே இருக்கு. ஆனா அந்த ஸ்கூலுக்கு எதிராக சண்டை போடுற அந்த அம்மாவுக்காக பேசுறதுக்கு தான் யாரும் இல்லை, அவங்களுக்காக தான் நம்ம பேசணும் அப்படின்றதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தெரிவிச்சிருப்பார். அந்த விஷயத்தான் நான் இந்த இடத்துல சுட்டி காட்ட விரும்புறேன். இன்னைக்கு அந்த விவசாயிகளுக்காக பேசுறதுக்கு தான் யாருமே கிடையாது. அந்த ரெண்டு பேருக்கு வந்து பேசுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, அவங்களுக்கு பேசுறதுக்கு ஆதரவான நபர்களும் இங்க கிடையவே கிடையாது. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகமும் அவர்கள் பக்கம் நின்று அவர்களுடைய நியாயம் என்ன, என்ன கஷ்டம் அவங்க பட்டுட்டு இருக்காங்க, என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்றதை அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் எல்லா வகையிலும் சரியான ஒன்று. நிறைய விஷயம் பேசியிருப்பாரு, சில விஷயத்துலலாம் வந்து அவர் கரெக்டா பேசியிருப்பாரு, சில இடத்துல மக்கள் பக்கத்துல நின்று பேசியிருப்பாரு அப்படின்லாம் சொல்லலாம். அதை வந்து அவருக்கு அவருக்கான பர்சனல் அஜெண்டா வந்து ஒண்ணு இருக்கும் எப்பவுமே. ஒரு பக்கம் ஏறி நின்று கொண்டு மற்றவரை அடிப்பது, ஒரு பக்கம் திமுக பக்கம் நின்னுப்பாரு, நின்னுட்டு அதிமுக போட்டு செமையா அடிப்பாரு. இன்னொரு சைட் போய் இப்போ வந்து அதிமுக பக்கம் நின்றுட்டு இருக்காரு, திமுகவை அடிப்பாரு. காங்கிரஸ் பக்கம் நின்று பாஜகவை அடிப்பாரு, பாஜக பக்கம் நின்று காங்கிரஸை அடிப்பாரு. இவருக்கென்று தனியாக மக்கள் நலன் இல்ல மக்களுக்கு இதுதான் சரி, மக்களுக்கு இதுதான் நியாயம் அப்படின்ற எந்த ஒரு அஜெண்டாவும் கிடையாது. இவருக்கு தேவையெல்லாம் எல்லா விவகாரத்திலையும் மூக்க நுழைச்சு அதுல இருந்து ஒரு கட்டிங்க கரெக்ட் பண்றது மட்டும் தான். நீங்க டாஸ்மாக் எதிராக பேசுவாரு, திடீர்னு டாஸ்மாக் கூட எல்லாம் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு ம மணல் மாஃபியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாரு, திடீர்னு மணலுடைய மாஃபியா எல்லாம் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு கட்டிங்க தேத்துவார். இப்படி தனக்கு என்ன லாபம், அந்தந்த வேலையில மூக்க நுழைச்சா அந்த இருக்கக்கூடிய நபர்களை மிரட்டினா தனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அதை தாண்டி மக்களுக்கான எம்பத்தி, இங்க குரலற்ற மக்களாக யார் இருக்காங்க, அவங்களுடைய வாய்ஸ் வந்து பதிவு பண்ணணுமா வேணாமா அப்படின்ற தொடர்பான எந்த பிரச்சனையும் இவருக்கு கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலையும் அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு ஏவல் ஆளாக தான் இவர் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். ராம்குமார் அப்படிங்கிற நபர் கொலை செய்யப்படுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் வந்து அன்சால்வ்டா இருக்கு. இன்னும் அந்த கேஸ்க்கான டவுட்ஸ் வந்து ரைஸ் ஆயிட்டே இருக்கு. அந்த இடத்துல வந்து இல்ல ராம்குமார் வந்து சூசைட் தான் பண்ணாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை இவர் கொடுத்தாரு. அரசு பக்கம் நின்று எளிய மனிதருக்கு எதிராக பேசுவது. ஸ்டெர்லைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா துப்பாக்கி சூடு வந்து கிறிஸ்டல் கிளியரா பிளான் பண்ணி சுட்டது அப்படின்றதை அருணா ஜெகதீசன் கமிஷன் ரிப்போர்ட் இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கு. அதை வந்து எப்படி மடைமாற்றம் செஞ்சார் அப்படின்னா, அதெல்லாம் பிளான் பண்ணிலாம் அடிக்கல, சும்மா ரேண்டமா சுட்டாங்க, ரேண்டமா போலீஸ் அப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அரசு அதிகாரத்துக்கு ஆதரவாக அன்னைக்கும் அவர் அப்படிதான் முட்டு கொடுத்தாரு. நீட் விவகாரத்தை எடுத்து ஒரு அப்பா பையன் ரெண்டு பேர் செத்து போனாலும் கூட அந்த விவகாரத்திலையும் எந்த ஒரு கூச்சமும் இல்லாம எந்த ஒரு இரக்கமும் இல்லாம அந்த ரெண்டு பேர் சாவையும் அவ்வளவு கொச்சைப்படுத்தி செத்தா சாவட்டும் அப்படின்னு பேசக்கூடிய நபர் தான் இவர். நெய்வேலியில வந்து லேண்டை கிராப் பண்ணாங்க அப்படின்னா அந்த இடத்துலயும் அந்த விவசாயிகளுக்கு எதிராக பேசக்கூடிய நபர் தான் இவர். அரசினுடைய அடியாளாக அரசை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நபர் தான் இவர். இன்னைக்கு அவங்க இன்னைக்கு நான் சொல்ற மாதிரியே காட்டுறமே அடிச்ச வழக்கு இருக்கு, ஏற்கனவே அவங்க மேல வழக்கு இருக்குன்னா ஆக்ஷன் எடுங்க. அதுல வந்து யாரும் எதையுமே சொல்ல போறது இல்லை, யாரும் வந்து தடுக்க போறதும் கிடையாது.
பிரச்சனை வந்து இங்க என்னன்னா, யாரால பேச முடியும், யாரால பேச முடியாது, நம்ம யாருக்கு ஆதரவாக நின்று பேசுறோம் அப்படின்ற இடத்துல இருந்தா நம்ம மக்களால மதிப்பிடப்படுவோம். இவர் வந்து தொடர்ச்சியாக அரசனுடைய குரலாக, அரசனுடைய ஏவல் ஆளாக தான் தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காரு. இவர் எந்த அளவுக்கு உருட்டுவார் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே இவரை மாதிரி ஒருத்தர் வந்து நம்மளால I think என்னோட ஜெனரேஷன் வந்து பார்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரே ஆண்டுக்குள்ள அல்லது ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள அப்படியே அவருடைய பாரடைம் ஷிஃப்ட் அப்படியே தலைகீழா மாறுற அந்த காட்சியெல்லாம் நம்ம அப்படியே நேர்ல பார்த்திருக்கோம். வேலுமணி அவர்கள் தான் இன்னைக்கு சென்னை மிதக்கிறதுக்கே வேலுமணி தான் காரணம், அவருடைய ஊழல் தான் காரணம்னு பேசின இதே வாய் தான் அப்படியே திருப்பி வேலுமணி அவர்கள் ரொம்ப சிறப்பா இந்த பிரச்சனை கையாண்டார். வேலுமணியே போய் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து யாருக்கு பாசிபிள், எல்லா இதுலயும் வந்து உச்சம் தொட்ட ஒருவனால் தான் அதெல்லாம் சாத்தியம்னு சொல்லுவாங்களா, அந்த உச்சம் தொட்ட ஒருவன் தான் இவர். இவருடைய வேலை அப்படின்றது எல்லா இடத்துலயுமே தன்னுடைய சுயநலம் சார்ந்து மட்டும்தான். இது வந்து மக்களுடைய பிரச்சனை, மக்களுக்காக நம்ம பேசுறோம், இல்லை யார் பாதிக்கப்பட்டிருக்கா, நம்ம யார் பக்கம் நிக்கணும், எது அறம் அப்படின்ற எந்த ஒரு புரிதலும் இல்லாம, இல்லது தெரிந்து கொண்டே மக்களை குற்றவாளியாக்கி அதுல ஒரு சுகம் காண்ற ஒரு பிறவியா தான் இருக்கார். தொடர்ச்சியாக அம்பலப்பட்டு கொண்டே தான் இருப்பார். ஏன்னா இவருடைய வேலையே அதுதான். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.